நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். கும்பராசி சார், ஏற்கனவே நான் ரொம்ப நொந்து வெந்து போயிருக்கிறேன் சார். கும்பத்தில் வேற சனி பகவான் வந்துட்டார், என்ன செய்யட்டும்? தொழிலில் கவனம் செலுத்துங்க போதும். தொழிலை கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பை இந்த மே மாத கிரக நிலைகள் கும்பராசி கொடுக்குது. எல்லோத்தும் சனி பகவானுக்கு தன் சொந்த வீடு, தன் சொந்த வீட்டுக்கே கெடுபலனை மிக மிகுதியாக கொடுக்க மாட்டார். சனி நியாயவாதி, முன்ஜென்ம கர்மாவை அனுபவிச்சே திருணுன்னாலும் உழைப்பை கூட்டி கொண்டாலும் தான தர்மங்கள் பண்ணாலும் முறையான வழிபாடுகள் இருந்தாலும் சகிப்புத்தன்மை இருந்தாலும் சனி ஒன்றும் செய்ய மாட்டார். அதுபோக குரு பெயர்ச்சி இருக்குது சார். சில பேர் குரு பெயர்ச்சி நல்லா இருக்குங்கிறாங்க, சில பேர் கும்பத்துக்கு சரியில்லை சார். கும்பங்கிறதே நிலையானது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, மேலே கோயிலில் கலசம் வச்சுருக்கிறாங்க. முதல் கும்பராசிக்காரர்களாக நம்ம சேனல் வழியாக சொல்கிறது என்ன, நீங்கள் முறை நிலையாக ஸ்ட்ராங்காக இருங்க, எந்த கிரகம் ஒன்றும் பண்ணாது. அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த தொழில் துறையில் இந்த மே மாதம் உங்களுக்கு கொடுக்குது. கிடந்து சமீப காலமாக கும்பராசிக்காரர்களுக்கு நாளைக்கு தீபாவளி, இன்றைக்கி கையில் காசு இருக்காது, அது நடக்கும். நாளைக்கு வெளியூருக்கு போகணும், இன்றைக்கி கையில் காசு இருக்காது, அது நடக்கும். ரெண்டாவது பிள்ளை இருப்பான், கீழே விழுந்துருவான், அடிபட்டுருவான், குழந்தைகளுக்கு வைத்திய செலவு பண்ணணும், ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு தான் காசு வருங்கிற நிலைமை நீடித்து கொண்டு இருக்கிறது. இது இருபத்தொன்று ஐந்துக்கு மேலே இந்த நிலைமை மாறும் கடந்து.
அப்போ பிள்ளைகளால் வைத்திய செலவு, தொழிலுக்கு காசு இல்லாத நிலைமை, இதெல்லாம் இருந்தாலும் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உழைப்பை பார்த்து பிறர் மரத்தாரால் உதவி செய்து தொழில் அபிவிருத்தி ஒன்றுக்கு இரண்டு மேற்பட்ட தொழில்களில் நீங்கள் பார்ட்னராகவோ அல்லது ஹெச்ஓடியாவோ அல்லது அந்த நிறுவனத்தை கூட நீங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு நெருங்கி கொண்டு இருக்கின்றது. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பாக தெரிஞ்சுக்கிறது இல்லாள் அப்படின்னு பேர் மனைவிக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா இல்லைன்னு சொல்லாதனால இல்லான்னு அர்த்தமா. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாளாம். ஏன்னா லட்சுமி இல்லைன்னா போயிருமா கடந்து. இப்போ நிறைய பேர் புருஷனே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கடந்து. இல்லாள் அப்படின்னு சொன்னால் மனைவின்னு அர்த்தம், இல்லைன்னே சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் கடந்து. இந்த தானாதிபதி பாக்கியம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய கணவருக்கு தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையணும், அவர் கடன் மேலே கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினாலும் தொழிலில் போட்டு அபிவிருத்தி பண்ணணும்னா வீட்டில் தோரம் பருப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க, கொஞ்சமாவது பார்த்துக்கோங்க. ஊறுகாய் இல்லைன்னு சொல்லக்கூடாது, உப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. இது கும்பராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் பொருத்தும். மாத பலன்களில் வித்தியாசமாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனல் வழியாக நீங்கள் அபிவிருத்தி அடைகிறீங்கன்னா அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். கும்பராசிக்காரர்கள் வாங்கி கொடுத்தா தானே நான் என்ன செய்வேன்னு சொல்லாமல் சிறிது சிறிது நான் சொன்ன பொருட்களை குறிப்பாக இந்த மே மாதம் இல்லைன்னு சொல்லாமல் அதுலேயும் பத்து அஞ்சு அச்சய திதி அன்னைக்கு இந்த பொருள்லாம் நீங்கள் வாங்கி வைக்கும் பொழுது குபேரனுக்கு உகந்தது ஊறுகாய், தோரம் பருப்பு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்குறது, உப்பு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்குறது. தோரம் பருப்பு நவகிரகங்களில் சில கிரகங்களுக்கும் தோரம் பருப்பு குறிப்பிடப்படுது. அப்போ வீட்டில் இல்லான்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் இது கணவருக்கு தானாதிபதி பாக்கி கொடுக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கடந்து. என்ன சார் பெண்கள் விஷயம் தேவையில்லாமல் பெண்கள்கிட்ட பேசுவது, அது யாராக இருந்தாலும் அக்கா தங்கச்சி, அம்மா, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, ஃப்ரெண்ட்ஸு, முன்னாள் காதலி, இன்னாள் காதலி, நாளைய காதலி, எதாக இருந்தாலும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த பெண்கள்னால் வாயை திறக்கக்கூடாது. இந்த மே மாதம் முழுவதும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி இருக்குது. பெண்களால் தேவையில்லாத ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும்னு விதி இருக்குது. இந்த ஹெல்பிங் மைண்டு ஜாஸ்தி. அதே நேரத்தில் கேள்வி ஞானத்தினால குழம்புறவங்க கும்பராசிக்காரங்க. யாராவது ஒருத்தர் இவர் இப்படியா அப்படின்னு செஞ்சால் அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை யோசித்து செய்வாங்க ஆம்பளைகளுக்கு. பெண்களாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா கேட்க கேட்க வாய் திறக்கு முன்னாடியே விழுந்தடிச்சு செய்வாங்க. தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் பிறருடைய பெண்கள்னால் பாதிக்கு ஏற்படக்கூடிய கிரகங்கள் நடைமுறையில் இருப்பதால் பெண்களிடம் வாயை சுருக்கி கொள்வது கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மே மாதம் சொல்லக்கூடிய பிரதிபலன் இல்லை, பலாபலன் அது கூட.
ஆக கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது, தொழிலில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள் இருக்கிறது, நாளைய தினே நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காசு இல்லாமல் இருந்த நிலை மாறுவது, தொழிலில் எப்படி இருந்தால் இப்படி வந்துட்டான் பார்ப்பான்னு சொல்லக்கூடிய மகா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதன் பயிற்சி வருது, சுக்கிரன் பயிற்சி வருது, சூரிய பயிற்சி வருது. திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறந்திருக்குது. தேய்பிறை அஷ்டமியில் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தேஞ்சு போகட்டும். தேய்பிறை நவமிலே இந்த மாதம் முடியுது. இதை விட கும்பராசி என்ன வேணும் பிறந்தது? வாழ்க்கையில் ஜாதகத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. ஜாதகத்துக்கு மேல் ஜாதகத்தையும் நம்பணும், ஜாதகத்துக்கு மேல் தெய்வத்தையும் நம்பணும். கும்பராசியில் இருக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சி மட்டும், இந்த குரோதி வருடம் மட்டும் இல்லாமல் இந்த மே மாதம் நித்தமும் ஆலயம் செல்வது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து விமோச்சனம் கொடுக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழ்கண்ட என்னுடைய நம்பரில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி ஆன்லைனில் உங்களுடைய ஜாதகத்தை அவங்கவுங்க ஜாதகத்துக்கு எப்படின்னு உங்களை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஜாதகங்கிறது சாதகமான பலனை கொடுப்பதல்ல, உங்களை சாதிக்க வைக்கக்கூடியது. உங்களுக்கு எல்லாம் சாதகமாக சொல்ல மாட்டோம். உங்களை சாதிக்க வைக்கக்கூடிய அமைப்பு என்ன இருக்குதோ அதை நன்கு கணிச்சு அதை உங்களுக்கு முறையாக தெரிய வச்சு இந்த சேனல் வழியாக நான் பார்த்தேன், நீங்களும் உங்கள் குடும்பம் நிம்மதி அடையும் பொழுது எங்களுக்கு ஒரு நிறைவான மனநிறையை கொடுக்கும். ஆக உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். கலைத்துறையினர், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்களாம் தன்னுடைய முயற்சியை தொடர்ந்து கொண்டே இருங்கள். ஓய்வு தொய்வு இருக்காங்க. அவன் சொன்னான் சரியில்லை, இவன் சொன்னான் சரியில்லைன்னு யாரையும் எடை போடாதீங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய பேப்பர் கூட உயரத்துக்கு பறக்கலாம். நீங்களும் ஒரு காலத்தில் பறக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் இருக்குது. அது யார் மூலியமாக வேணால் நடக்கலாம். அது அந்த ரெண்டாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எல்லோரும் அடிச்சுக்கிட்டாலும் நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருங்க. தேவையில்லாமல் நீங்கள் போய் நீங்கள் பேசுனது பெருசாயிரும் கிடந்தது. ஆக கும்பராசிக்காரர்கள் பயந்து வாழ வேண்டிய மாதம் அல்ல, பார்த்து வாழ வேண்டிய மாதம், பார்த்து இருக்க வேண்டிய மாதமாக இந்த மே மாதம் திகழ்கிறது. அதே நேரத்தில் தொழிலை பார்க்காமல் செய்யக்கூடிய முயற்சி கூடிய மகத்தான வாழ்க்கை கொடுக்கறதும் இந்த மே மாதத்தில் நடைமுறையில் இருக்குது. பெண்கள் விஷயத்தில் வாயை கொடுக்காமல் இருப்பது, வாயை திறப்பாமல் இருப்பது இன்னும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் தொடக்கும். ஆலயங்களுக்கு தொடர்ந்து சென்று, எந்த ஆலயம் பிடிக்குதோ அந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து சென்று வரும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் எப்படி கோயிலுக்கு போகிறப்ப காலை கழுவிட்டு வரீங்களோ, காலே கழுவாட்டினா கூட கோயிலுடைய படிக்கட்டை தாண்டும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி போயிருதான். அத்தாடி இவன் தெய்வ பக்தன் அப்படின்னு சொல்லி. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்துருச்சு, அல்லது ஒரு சில பேர்த்துக்கு ஏழரை சனி இருக்குது. அவ அவ ஜாதகத்தை பார்க்காம பொது பலன் சொல்கிறேன், எனக்கு குரு சரியில்லை அப்படின்னு ஜாதகத்தையே குறை சொல்லி கொண்டு இல்லாமல் இந்த நிகழ்ச்சி வழியாக கும்பராசிக்காரர்கள் வெற்றி என்பது எப்பொழுதும் அல்ல, ஆனால் வெற்றி என்பது தக்க வைக்கக்கூடியது என்பதை உணர்த்தக்கூடிய இந்த மே மாதம் கும்பத்துக்கு எப்போவுமே ஏற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிம்பிள் வச்சா இப்போல்லாம் எம்பளம்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது ஏன் முன்னோர்கள் அதை அறிஞ்சு வச்சான்னா அதனுடைய குணநலன்கள் அந்தந்த ராசி கட்டத்துக்கு இருக்கும். அந்த குணநலன்களை உறைஞ்சு கொண்டாலே நம்ம சிறப்பு பெறலாங்கிறது தான் அது. மேலும் சொல்கிறேன், இந்த கும்பராசிங்கிறது சனிதோனுடைய சொந்த வீடாக இருப்பதனால பாதிப்பு இல்லை, எல்லா வகையிலும் ஏற்றமே. அது கடந்து இவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆரணிக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்திர சனி பகவானை வணங்கிட்டு வர்றது. அதில் ஒரு சில நட்சத்திரக்காரங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வணங்கிட்டு வர்றது சிறப்பான பலனை கொடுக்கும். அயல் நாட்டில் வெளியில் இருக்கிறவங்க வணங்க முடியாதவங்க உங்களை சார்ந்தவங்களை இந்த கோயிலுக்கு போய் அவருக்கு போக்குவரத்து செலவு கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ண சொல்லி அந்த பிரசாதத்தை வாங்கி கொள்வதும், உங்களுக்கு அந்த படத்தை வீட்டிலையோ உங்கள் தொழில் ஸ்தானத்தையோ வைத்து வணங்குவது மேலும் சுப பலத்தையும் அபிவிருத்தி கொடுக்கும். ஆக ஏற்றம் நிறைந்தது, ஒரு காலமும் இறக்கம் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய இந்த மே மாதம் சீரும் சிறப்புமாக அமைய நானும் அந்த எந்திர சனி பகவானை வணங்குகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார்.